ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மலேசியாவில் நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் ப்ராக்டிஸ் நடந்தது. அப்போது அங்கே ஏகப்பட்ட ரசிகர்கள் செம்ம கூட்டமாக போயிடுறாங்க. அண்டு அதில் ஒரு வீடியோ செம்ம வைரல் ஆனிச்சு. அந்த வீடியோவில் செம்ம பெரிய க்யூவில் ரசிகர்கள் நின்று நம்ம தல அஜித் சார் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம தல அஜித் சாரும் ரொம்ப பொறுமையாக கேஷுவலாக ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார். அவ்வளோ நேரம் அவ்வளோ பெரிய க்யூவில் வந்த ரசிகர்களுக்காக அவர் ரேஸ் போயிட்டு வந்த டயர்டு இருந்தாலும் பட் ரசிகர்களுக்காக நின்று ஃபோட்டோ எடுத்தார். அண்ட் இதை விட மெயினாக நம்ம தல அஜித் சார் அங்கே ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு ஃபேன்ஸ் கூட. அந்த ஃபோட்டோவும் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த க்யூட் வீடியோஸ் தான் எல்லாரும் செம்மையாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அவ்வளோ டயர்டு இருந்தும் அவ்வளோ உடல் சோர்வு இருந்தும் நம்ம தல அஜித் சார் ஃபேன்ஸுக்காக நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு. அதுதான் தலை, ஃபேன்ஸை மதிக்கிற ஒரே நடிகர் நம்ம தலை தான் அப்படின்னு சொல்லி நம்ம தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மலேசியாவில் ரேசிங் நடக்கும்போது இப்படி ஒரு கூட்டம் வந்தது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக் தான். ரீசெண்டாக குட் பேட் அக்லி படத்தில் ஒரு டைலாக் வந்தது, ஒட்டுமொத்த மலேசியாவும் அவரோட தான் அப்படின்னு சொன்னது. இப்போ அது ப்ரூஃப் ஆயிடுச்சு. அந்த டைலாக்கை போட்டு வீடியோவை செம்ம ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. தல அஜித் சார் இந்த மந்த் ஃபுல்லாக ரேசிங்ல தான் இருப்பாரு. ஜனவரி மிட் ஆஃப்ல தான் AK64 படத்தோட ஷூட்டிங் போவாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அண்ட் அதுக்குள்ள ஆதிக் ரவிச்சந்திரன் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை முடிச்சிருவாரு. அண்ட் லொகேஷன் எல்லாத்தையும் சூஸ் பண்ணி வச்சிருவாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம அஜித் சார் இல்லாத போர்ஷனையும் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இந்த வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.